அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருளாதார பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு அமோகமான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் குறித்து இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக மாசி மாதத்தில் எந்த நாளில் நம்ம தாலி கயிறு மாற்றிக்கணும், எந்த டைமில் மாற்றிக்கிட்டால் நமக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிட்டும்னு சொல்லி வீடியோக்கள் வந்து போடுறது வழக்கம். ஏன்னா மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றிக்கிட்டோன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாசி கயிறு பாசிப்படியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வருஷத்தில் இந்த மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் மாற்றிக்கலாம், எந்த டைமில் மாற்றிக்கலாம் என்பது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டுட்டேன். அதுலேயும் 2 சூப்பரான நாள் குறித்தும் சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த நாள் வந்து வசதி படுதோ அந்த நாளில் இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய தாலி கயிறை மாற்றி கட்டிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று பிப்ரவரி மாதத்தின் 18ஆம் தேதி, மாசி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை நாளில் நம்ம வந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது, புதன் பகவான் வழிபாடு செய்கிறதெல்லாம் நல்ல பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு மாசி மாதத்திற்குண்டான பிறைச்சந்திர தரிசனம் வந்து இருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. யார் ஒருத்தங்க சாதாரணமாகவே மூன்றாம் பிறையை மாதா மாதம் பார்த்துட்டு வராங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பின்படி பார்க்கும்போது இந்த மாசி மாதம் சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். இந்த பிறைச்சந்திரனே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் தலையில் சூடி இருப்பார். ஸோ இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நமக்கு அளவில்லாத செல்வத்தை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே ஒரு ஏலக்காய் 5 ரூபாய் காசு மேலும் ஒன்று 11 முறை வந்து இரவுக்குள்ளே சொல்லுங்கள், உங்களுக்கு வந்துட்டு ஆயுசு முழுக்க பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று இரவுக்குள்ளே கையில் ஒரு மேஜிக்கலான நம்பர் எழுதிக்கோங்க, இதன் மூலமாக வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் சேரும் என்பது குறித்தும் போட்டிருப்பேன். இப்போ நான் ஏற்கனவே இந்த மாசி மாத தாலிக்கயிறு பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவோட சேர்த்து இந்த 2 வீடியோனுடைய லிங்க்குமே கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறை. இப்போ தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாவே வீட்டு பெண்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருக்கூடாது. இந்த 2 ரூல்ஸும் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பீரியட்ஸாக இருந்தாலுமே உங்கள் குழந்தைங்க கணவர்கிட்ட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற சொன்னால் அவங்க சரியாக ஏற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடலாம். சரி, இதை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க. அதுலேயும் இது வளர்பிறை நாட்களாக இருக்கிறதுனால இரவு 8 to 9 புதன் வரை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
அட்வான்ஸாக நமக்கு நம்ம வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்களுடைய படிப்பு திறை மேம்படுவதற்கும் இந்த ஒரு தீபமானது உதவியாக இருக்கும். அதனால் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே சொல்லி கூட நீங்கள் இதை வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். சரி, இது எப்படி ஏற்றணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்குரிய 108 பொருட்கள்ல இது முக்கியமான இடத்த பிடிக்குதுன்னே சொல்லலாம். ஒரு கைப்பிடின்னு கூட வேணாம், ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தட்டில் போட்டுருங்க. அடுத்தது கொஞ்சம் பச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிருங்கிறது புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. மேலும் குழந்தைகளுடைய கல்வித்திறன் மேம்படுவதற்கு இந்த தானியத்தை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றுவது சூப்பரான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பச்சரிசி பச்சை பயிறு ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் அந்த தட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் வந்து போடுங்க. துளி அளவுக்கு போட்டிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக ஒரு 2 ரூபா காசு வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காகனா பணவரவுக்காக, சரிங்களா? இப்போது எந்த நாணயம் வேணால் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய நாளாக இருக்குது. சந்திரனுக்குரிய நாள்னு பார்க்கும்போது பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறையை சொல்லலாம். இன்றைக்கி மூன்றாம் பிறையே இருக்குது. அடுத்து 2ங்கிற எண் தான் சந்திரனுக்கு உரியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதமும் பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாதம். அப்போ இங்கே 2ங்கிற எண் ஹைலைட்டடாக இருக்கிறதுனால இந்த காசை எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இப்போ நம்ம அரிசி பச்சை பயிறு போட்டு வச்சுருக்கோம். மேலே துளி அளவுக்கு நடுவில் மஞ்சள் தூள் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளுக்கு மேலே இந்த 2 ரூபா காசை வந்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த மண்ணகலை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. இதில் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் வந்து வசியமாவாங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். அடுத்தது சின்னதாக ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசியத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த ஏலக்காயை ரெண்டாக பிச்சு அந்த நெய்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போது இந்த அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வைங்க. இந்த அகல் விளக்கை எடுத்து நம்ம ஆல்ரெடி இந்த பிளேட் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சுருங்க. எந்த திசை பார்த்த மாதிரி இந்த தீபம் எரியணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வடக்கு திசை, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி இது எரியட்டும். இப்போ இந்த தீபத்தை பார்த்த மாதிரியே உங்களுடைய பொருளாதார கஷ்டமெல்லாம் நீங்கணும், எங்கள் வீட்டில் பசங்க பொண்ணுங்க எல்லாம் நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும், பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னுட்டு உங்கள் எல்லா விதமான கோரிக்கையுமே வந்துட்டு இந்த தீபத்தை பார்த்த மாதிரி சொல்லுங்கள். அடுத்தது இந்த தட்டை அப்படியே உங்கள் ரெண்டு கையால் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் விக்கிரகத்துக்கு முன்னாடியோ அல்லது படத்துக்கு முன்னாடியோ இப்படி ஒரு ஆரத்தி மாதிரி வந்துட்டு காட்டுங்க. அடுத்தது சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி காட்டுங்க. மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் படம் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆராத்தியை வந்துட்டு அப்படியே காட்டுங்க. அப்படியே தீப ஆராத்தி வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. அப்படியே இதை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு பிறை நிலவு வந்து நல்லா தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே நீங்கள் போயிட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி அப்படியே வந்து அந்த நிலவு பார்த்த மாதிரி இந்த ஆரத்தி வந்து காட்டுங்க. எங்களுக்கு நிலவே தெரியலிங்க, எல்லாமே ஒரே கட்டிடங்களாக இருக்குது, மலை மேகமூட்டமாக இருக்குது, நிலவே தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நிலவு தெரிகிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிவிட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. இப்படி காட்டும்போது ஓம் சந்திரமௌலீஸ்வராய் நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய் நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய் நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்து ஆரத்தி காட்டுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இதில் இருக்கிற நெய் வந்து குறையிறது நீங்கள் பார்க்குறீங்க, விளக்கு வந்து அணையிற மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு பூவின் காம்பை கொண்டு குளிர வச்சிடலாம். இல்லைன்னா அதுவாக மலையேறினாலும் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. அப்படியே வந்து இதை வடக்கு திசை பார்த்த மாதிரியே பூஜை அறையில் வச்சுருங்க. இது ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த விளக்கு கடியில் நம்ம ஒரு 2 ரூபா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 2 ரூபாய் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த கொஞ்சம் பச்சை பயிறு, கொஞ்சம் பச்சரிசி இதெல்லாம் போட்டுச்சோம் இல்லையா, இதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடுகள் இருக்குதுங்கம்மா, அந்த மாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அல்லது பறவைகளுக்கு அல்லது எறும்புகளுக்கு எங்கேயாவது மரம் செடி கொடிக்கடியில் போட்டிங்கன்னா அவைகள் வந்து எடுத்துக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரே கல்ல 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்ம பசங்களும் பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க, படிக்கிறதெல்லாம் நல்ல மண்டையில் ஏறும், நிறைய மார்க் வந்து வாங்குவாங்க, நல்ல காலேஜில் இடமும் கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைகள் வந்து நீங்கும். வீட்டில் எப்போதுமே நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே வந்து நிரம்பி வழியும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பத்தோட மைண்டு போட்டு டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்களே நீ டென்ஷன் இல்லாமல் ரொம்ப வந்து அமைதியாக அவங்க வாழ்க்கையை வந்து நடத்திக்குவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான அதே சமயத்தில் எளிமையான இந்த தீப வழிபாட்டை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.